விட்டுருச்சா? எங்கே டெட்டால் எங்க இல்லையா? அதுவும் இதே கலர் தான் வாங்கணும். ரெட்டு வித் பிளாக் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும்.
விடிய காலை
தமிழின் இனிமை மறவா என் நண்பர்களுக்கு வணக்கங்கள். ஹாய் எஸ்கே ஃபேம்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு செகண்ட் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஆஃப் ரோடு தான் போயிருப்போம். ஸோ நம்ம ஜீப் சஃபாரி போயிட்டுருக்கோம். ஸோ அதில் போயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம்லாம் பார்த்துருப்போம். என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா பறக்கும் தவளை இதையெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் இருக்கும். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து புது புது பிளேசஸ் போகிறது, ட்ரெக்கிங் போகிறது, ட்ரைபல் வில்லேஜை கவர் பண்ணுறது, நம்மளோட லைஃப் ஸ்டைலு, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கவர் பண்ணுவோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய கம்யூனிட்டி வேறு லெவலில் பண்ணுறோம். ஸோ இப்போது இந்த வீடியோவை பார்த்துடலாம். அப்பா, இந்த இடமெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேங்க, நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு ஹிடன் ஃபால்ஸை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த ரோடு வேறு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உண்மையிலுமே.
எங்களது ஆளுங்க எல்லாரும் ஆணையை கண்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு இருக்காரு.
ஸோ இது எப்படி போய் அமைய போகுதுன்னு தெரில.
அவன்
இங்கே வந்து நிறைய ஹிடன் ஃபால்ஸஸ் இருக்குன்றாங்க.
கொலை பண்ண
அங்கே தான் நம்ம இதை போயிட்டுருக்கோம். அண்ட் இந்த ஏரியாவில் நிறையா எலஃபென்ட்ஸ் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதனால தான் வண்டியை திருப்பிட்டோம் அப்படியே. ஸோ ஏதாவது ஒன்று பார்த்துட்டு தான் வருவோம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் விருந்து இருக்குது. வா, இந்த ஏரியாலாம் பாருங்கள் எந்த மாதிரி வச்சுருக்காங்கப்பா சாமி. ஆனால் நல்லா மழை பெஞ்சிருக்குங்க இங்கே ஏரியாலாம் பாருங்களேன். வா, எல்லா இடமும் இந்த மாதிரி தண்ணி, அப்புறம் வாட்டர் ஃபால், இதெல்லாம் அப்படியே நம்ம அப்படியே ஓட அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு பாருங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது யானையெல்லாம் எங்கே நிற்கிதுனே தெரியாதுங்க.
பாப்பா ஒரு நாள் கல்லாட்டி இறக்கணும்.
ஏன்னா ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா மூங்கில் தான் இருக்குது.
சரிங்களா?
என்னாச்சுங்க இங்கே அவரு வராரா?
இறங்க விட மாட்டாங்க.
இல்லையே, ஊட்டியிலேருந்து மசினகுடிக்கு நான் அதில் நைட்டு 8 மணிக்கு மேலே போனேன்.
கல்லட்டி கல்லட்டி ரோட்ல நைட்டில் இறங்குனீங்களா?
ஆமாம், நைட்டில் நாங்கள் பைக்கில் போனோம். அதுவும் லோக்கல் வண்டி தான். லோக்கல் வண்டி.
எங்கெல்லாம் இறங்க விட மாட்டேங்கிறானுங்க. வேலை தாங்க.
இத்தனைக்கும் அவங்க செக் போஸ்ட்டில் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் நார்மலாக வெறும் பேக் மாதிரி தான், லோக்கல் ஆள் மாதிரி தான். ஒரு என்எஸ் ஒரு பல்சர் 150.
இல்லை, അവിടെ ശരി, അവിടെ കുത്തുവരയ്ക്ക്.
இப்போ லோக்கல் பைக் தனி வண்டி தான்.
ഇല്ല.
எப்படி சொல்கிறது, வண்டி பார்த்தா தெரியும்.
നോക്കണേ, വായിക്ക് നോക്കിയാൽ
டிராவல் வண்டினா பெரிய வண்டி, இது லோக்கல் வண்டி தானே.
இல்லைங்க.
என்னங்கண்ணா அது?
அட தவளைங்க, தவளை, அது
தவளை
ஆ
தவளை.
இதோ அந்த இலைக்கு
என்ன எப்படி இருக்குது?
காட்டுக்குள்ள அப்படிதாங்க இருக்கும்.
இருங்க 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 இருங்க.
இதோ தெரியுதா? அது வரைக்கும் போலியா?
அது அப்படிதான் இருக்கும்.
ம்,
ആ ഇലയൊക്കെ പറിച്ചെടുത്തു.
இது ஏன் எப்படி சொல்றீங்க?
கண்ணு பாரியா,
ஏ தவளை தாங்க, வேணா தொட்டு பாருங்க, போயிடும்.
ரிட்டன் எகிரிட போகுது.
ஆ அதுதான்.
தெரியல, கண்ணு தெரியுது அதுல.
ஆமா
തവള തവള പറക്കം തവള.
என்னங்க பறக்குமா?
சைடில் சைடில்
ஆமா, விங்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும்.
குச்சி இருந்தா வைங்க, உங்க குச்சி வைங்க.
மேலே இது வந்துட போகுது.
പറന്നു പോകും. പറക്കും തവള.
டேய், இது குச்சி எடுத்து வை, ஏதாச்சும் குச்சி.
இல்ல அப்படி பார்த்து தான் இருக்குங்க.
பேக் ஃபயர் ஆகிட்டு போகுது.
குச்சி வை.
ஆ
ஏங்க குச்சி வைங்க.
குச்சி சொருகி பிடிச்சிட போகுதுண்ணே.
உங்களோட இது இருக்குல்ல, வைங்க.
அதுதான் நான் அந்த சைடில் தொட வச்சு ஏதாச்சும் சொறி பிடிச்சிட போகுதுண்ணே.
இதை இப்படி காட்டுங்க. ஆ அதுதான் அவரு.
இலை இல்லை, அது அவ்வளோ சீக்கிரம் பறக்காது, ரெஸ்ட் தான் எடுக்குது.
ஏய் இல்லடா இல்லடா இல்லடா. ஏய் ஏய் நகருது நகருது நகரு நகருது.
கால் விரிக்குது.
எல்லாம் நவருது நவருது பாரு. இது
தவளை தான் அது, அதான் சொல்கிறேன்ல. ஆனால் இப்படி பண்ணீங்கன்னா இந்த பக்கம் தாண்டிட போகுது.
ஏய் என்னடா இது?
ஆ
ஓகே, டக்குன்னு போங்க, ரிட்டர்ன் ஆகிட போகுது. டக்குன்னு போங்க, டக்குன்னு போங்க.
வணக்கம் சார்.
பறக்குமா?
போயிடுச்சா? உள்ளே போயிடுச்சா?
போல போல போல.
டோருக்கு டோருக்கு அடுத்த இலையில இருக்கு.
അടുത്ത വണ്ടി വന്നാൽ പണിയാവും.
ஆ போகலாம் போகலாம்.
அந்த கேஜிஎஃப் ப்ரோ ஓரளவுக்கு தான் ப்ரோ, சும்மா சும்மா நோண்டக்கூடாது ப்ரோ.
எத்தனை புஸ்தகம் பண்ணிட்டு
வா. ஆனால் இங்கே மேக்ஸிமம் பிளேசஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம வந்து சீசன் ஓகே தான், பட் இங்கே அட்டைப்பூச்சி நிறையா இருக்குது. எல்லாம் நிறைய இடத்துல பூச்சி கடி கடின்னு வச்சிருச்சு. ஸோ இப்போ தான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். அந்த அட்டைப்பூச்சி தொல்லை தான் இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரி பார்ப்போம், நம்மளுக்கு இன்றைக்கி இதுதானா அது நடக்கும் பாருங்கள். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யானை இருக்குமா, இல்லை ஏதாவது அனிமல்ஸ் அட்டாக் ஆயிருமா அப்படின்றது பயத்தோடு தான் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்களாம் எதையுமே அப்படி மீன் பண்ணி போகலை, ஜஸ்ட் இந்த சஃபாரி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அதை மீன் பண்ணி தான் போயிட்டுருக்கோம்.
ஆமா, ஒரு ஃப்ரீயா இருக்கும்.
ஆனால் எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க தெரில இந்த ஏரியா வருங்க. ஆனால் இந்த டிரைவர்ஸ் வேறு வேறு மாதிரி தரமாக பண்ணுறாங்க எல்லோரும்.
பர்மிஷன். ஆமாம், பர்மிஷன் ஸ்டாப்
என்னது இது ஓட்டையாக இருக்குது?
ஓ, எவ்வளோ வந்து எல்லா எல்லா
எப்படி தண்ணி போகிறதுங்களா?
பார்க்கலாம்.
இங்கே ஒரு குண்டு ஒருத்தன் வச்சாங்க. அவங்க அப்பா ஃபாரஸ்ட் போயிட்டு அதுலேயும் புதுசாக எல்லாமே அந்த ரோடு தான் எங்கள் அப்பா வந்து போய் ஸ்டே பண்ண நைட்டு விடிய காலை 4:30 மணிக்கெல்லாம்,
குரங்கமுனை ஒரு டைம் சிறுத்தை பார்த்தேன்.
விடிய காலை 4:30 மணிக்கெல்லாம் வண்டி எடுத்து சுற்றுவோம். ரொட்டி கடைன்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே ரெகுலராக சிறுத்தை இருக்கும்னு.
அதாவது ரொட்டி கடைக்கு பேக் சைடு குரங்குமணி எஸ்டேட்டில் தான் சோலையாறுலேருந்து வந்தேன். அதிரப்பள்ளி சோலையாறு வரும்போது ஒரு சிறுத்தை பார்த்தேன் நைட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சொன்னாங்க பைக்கில். யானையை
இது இதில் பார்த்தேன், கர்நாடகா காட்டில் நள்ளிரவில் துரத்தி, அது பார்த்தீங்களா?
பாருங்க.
அதான் நம்மளுக்கு தானே எங்கே வந்து புக்கு தானே அதெல்லாம். அது அப்புறம் வேறு என்னங்க, வேற என்ன போகிறீங்க? திண்டுக்கல்ல அடுத்தடுத்த வாரம்
கடம்பூர் போகும்போது
பெருமாளத்தில் பார்க்கணும். அதெல்லாம் யாரு போய் கிடைக்கும்.
கோத்தகிரிலேயே கொம்பனை வந்து சவுண்டு கேட்டு தான் நின்னோம்.
திரும்ப நின்றுருக்காங்க. இறங்க மேலே பாருங்க, என்ன சொல்கிறாங்க. கீழே வர சொல்கிறாங்க, நான் மேலே போகிறேன் சொல்லி வரும்போது கிளம்புறாங்க.
என்ன கிராங்க் அடிக்கிறதா லீஃப் கட்டுறாங்க?
வேண்டான்ட்டாரு. இல்லைன்னா ரெண்டு பேரும் மேலே இறங்குங்க.
லீஃப் கட்டா கிராங்க் அடிக்கிறது இல்லையா? ஆ
இல்ல இல்லைன்னா அந்த
என்ன ஆலக்குளம், என்ன லட்சுமி எஸ்டேட்டு, சின்ன சேனல், அதுக்கு விட்டால் சின்னாறு. 5 சான்ஸ் இருக்குது உங்களுக்கு. 5லேயும் ஒன்றும் இல்லை.
இல்ல, மிருகத்துக்கு வரைக்கும் இருக்கிற பேர் ரொம்ப தூரமா இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லை. அதாவது இதே சின்னாறுல 20 25 டைம் போயிருக்கேன். அதே மாதிரி 6-7 டைம் வரைக்கும் ஒன்றுமே இல்லை. 9 டைம் வரும்போது பார்க்குறேன் உங்களுக்கு. 6-7 டைம். அதே டைமு 50 யானையெல்லாம் பார்த்துருக்கேன் ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி.
அதே
நம்புறாங்க
ஆமாம்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நாயை அதுக்கு வாங்கிக்கலாம். அதுவும் நாயை பார்த்து ஒன்றும் இல்லை. நாய் வச்சு நாய் ரொம்ப கீழே தான் வரும். நாய் நாய் பார்த்தா நல்ல நாயாக இருக்கு. அது வந்து வண்டிக்கு நம்ம படுத்து.
சரி, அப்போ உள்ளே ஏதாவது
பொம்மையாக வரானுங்க. முன்னாடி அங்கே பார்த்தோம், பூ பிடிக்கல வராங்க.
அவங்க சும்மா ஆஃப் ரோடு ஓட்டுறது தான் வராங்க. ஏன்னா அவங்க முன்னாடி விட்டு பக்கம் கொண்டு போகலான்னா
முன்னாடி வந்துருந்தானுங்க.
அதுக்கப்புறம் தான் ஃபாரஸ்ட்டே ஸ்டார்ட் ஆகுது. இல்லை, இப்படி சொல்கிறேன், அந்த பக்கம் ஃபாரஸ்ட் இல்லையா?
இல்லை
ம்
அவர் நம்ம பின்னாடி தான் வந்தானுங்க.
ம்
கார் நல்லாவே இருந்துச்சு.
ஏதாவது எவனா ஒருத்தன் புதுசாக விட்டுருப்பான். சரி இரு அவனும் வரட்டுமே விட்டுருப்பானுங்க.
என்ன பண்ணுறானுங்க பார்த்தீங்களா?
சரி, வெயிட் பண்ண வெயிட் பண்ண, நம்மளும் பார்த்துப்போம்.
நிக்கட்டும் நிக்கட்டும். அட்டை நல்லா கடிச்சிருச்சுங்க. இங்கேருந்து ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இந்த இடத்துல ஏதோ கடிச்சிருச்சாட்டிருக்கு. சுற்றி ஒரு மாதிரி கருப்பேவே ஆயிடுச்சு பாருங்க. சுற்றியும் கருப்பாயிருச்சு. இப்போ இந்த விரல் பாருங்களேன் எப்படி இருக்குது. இங்கே பாருங்க, அட்டைப்பூச்சி கடிக்குது நல்லா. ஸோ சாமி, என்ன பண்ணுறது, இந்த மாதிரி சில சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணி தான் ஆகணும். ஒரு லிட்ரு புரிஞ்சுக்கூடா அப்படின்னு சொல்லிட வேண்டியதான். ஃப்யூச்சரில் நம்ம இந்த மாதிரி தாங்க கண்டிப்பாக ஒரு தார் வாங்கிடுவோம். வேறு லெவலில் நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள், வேறு மாதிரி இருக்குல்ல. எங்கே டெட்டால் எங்கே இல்லையா? ஓ வாங்கிடலாங்க கண்டிப்பாக. அதுவும் இதே கலர் தான் வாங்கணும். எனக்கு எப்பவுமே அந்த ரெட்டு வித் பிளாக் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். வாங்கிடல விடுங்க. ராஜா பகவத் மாதிரி இருக்கா? பாகவதரா? வேறு லெவலில் வச்சுருக்கானுங்க.
டயரு பெருசு, பவரு.
காசு இருந்தா ஜம்முக்கு தான் போய். ஏன்டா பாருங்க எப்படி சொல்றேன் பாருங்க. கோவினா காசு இருந்தா ஜம்முன்னு போகும் அப்படி உங்களையே கலாய்க்கிறான்.
இவன் தானே சொன்னான். നമുക്ക് കാശില്ല, അതുകൊണ്ട് ജമ്മെന്ന് പോവാറ്.
நம்ம 4 பேர் சேர்ந்தாதான் ஏதோ சௌகரியமாக இருக்குன்னு பார்க்குறோம்.
இல்ல, இப்படி எல்லாம் பார்த்தாக்கா பிளாட்ஃபார்த்துக்கு இப்படியா கொண்டு வந்து விட்றாங்களே. எங்க சார் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வச்சு போவாங்க, திருப்பதி போறது, அது
கோயில் கோயிலுக்கு கொண்டு
25 நிமிஷம் யானைக்காக வந்து
போறது போறது.
திருப்பதி உண்டியில் போகிறது.
இவங்களுக்கெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்னா ஒரு ஹோட்டல்ல ஒண்ணு கூட்டி திம்பாங்க, அவ்வளவுதான்.
ஆ
எனக்கும் ஏதோ ஒரு மாதிரி
டார்ச் வச்சிருக்கேன், அதை
சாப்பிட்டியா? அங்கே ரூமில் இருக்கு, வண்டியில் இல்லை.
அந்த தண்ணி
ஆ இதே நல்ல தண்ணி தான். நீங்கள் யாரும் கை வைக்காத தண்ணி. நம்ம நம்ம பெரிய தண்ணி இல்லை, ஓப்பன் பண்ணு. அதான் அப்படியே குடிச்சிக்கலாம், யாரும் தண்ணியே குடிக்கல. தண்ணி ஏங்க சீக்கிரம் ஃபஸ்ட்டு தண்ணி குடிச்சு டெஸ்டிங் போடுங்க, அப்புறம் நான் குடிக்கிறேன்.
இது மேலே
வாங்க
குடிச்சு பாருங்க, சாகரீங்களா பாருங்க.
குடிச்சு பாருங்க.
சாகுறீங்களா?
அது இது பாசி.
அது பாசா
அட என்ன அப்புறம் வயிற்றுக்குள்ள போனா அப்புறம்
கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சி நாங்கள் போய் தண்ணி தானே வாங்கி குடிச்சிக்கலாம்.
அதுல புடிச்சுக்கலாம்ண்ணா, பைப்பாட்ட வருமாண்ணா?
ஏய், அங்க மேல மாடு
டேய் அருணு,
டக்குன்னு சளி பிடிச்சிரும்.
காட்டு மேல ஒண்ணு கடிச்சு விட்டுருக்குண்டா புர்றா.
டேய் அருணு,
இயற்கை தண்ணி, ஃப்ரெஷ் வாட்டர்
ஏங்க அதெல்லாம் நல்லது.
அந்த
தண்ணி மேல வந்துச்சு போதா.
டக்குன்னு இன்ஃபெக்ஷன் ஆகிடும், டக்குன்னு ஆகிடும் அதெல்லாம்.
பைப்பாட்ட வருது, அதை புடிச்சுக்கலாம். மூங்கில் பைப்ல. பின்னாடி குடி வருது.
அந்த மீன் பிடிக்கிற நான் மீன்
மீன் பிடிக்கிறவரா?
நான் வந்து எல்லாம் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கேன்.
நம்ம
அப்படின்னா
நல்லா அப்படியே விட்டுட்டு வருவாங்க.
ரோட்டு மேலே பார்த்துட்டு அவனுக்கு வீட்டுக்கும் போயிடலாம். பாருங்க எவ்வளோ பெரிய பூச்சி கடிச்சு நிற்கிது. விட்டுருச்சா? அத்தனையும் குடிச்சிருச்சு. போடு, இப்படி தான் வந்துச்சுன்னு தெரில. அப்படியே போட்டுக்கிட்டோம்னா இந்த ஸ்மெல்லுக்கு வராதுன்றாங்க. கடிக்கிறதுலேருந்து விட்டுரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து இது பண்ணிக்க வேண்டியதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணிட்டே இருங்க. ஸோ எத்தனை பேர் பார்த்தாலும் சரி, ஒருத்தர் பார்த்தாலும் சரி, அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ தரமாக ரெடி ஆகிட்டு இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். Because நம்ம யானையை வந்து பார்க்குறதுக்காக போயிருப்போம். ஸோ யானையை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனி ஒரு ஹிடன் ஃபால்ஸுக்கெலாம் போயிருப்போம். ஸோ அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Until tata, take care, bye. பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க friends. Love you friends, love you all.